ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதையை போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் 27. செல்லக்கண்ணு சந்தேகப்பட்டது உண்மைதான். நித்யா விகனை கைக்குள் போட்டுக்கொண்டு அவன் மூலமாக சமரவேலை வளைப்பதை விட ஊரார் பார்வையில் அவன் அவளுடன் இஷ்டப்பட்டுத்தான் சுற்றுகிறான் என்று ஒரு பொய்யான தோற்றத்தை கொடுக்கத்தான் நித்யா இப்போது பிளான் பண்ணி காய் நகர்த்தினாள். அதாவது விகன் பள்ளி முடியும் நேரம் அப்பா என்னை நீங்கள் தான் மாலை வந்து பள்ளியிலிருந்து கூட்டி வரணும் என்று அவனை விட்டே சமரவேலிடம் கேட்க வைத்து, அவனும் மகன் ஆசைப்படுகிறான், அவன் தாயில்லா பிள்ளை, அவன் கேட்பதை இல்லை என்று சொல்லாமல் செய்யணும் என்று முடிவு பண்ணி என்ன வேலை இருந்தாலும் ஒத்துக்கொள்வான். சரியாக அவன் காரை எடுத்துக்கொண்டு மகனை கூப்பிட வரும் நேரம் நித்யா ஏதோ எப்பவுமே அவள்தான் அவனை கூப்பிட வருவது போல் வருவாள். பிறகு விகனிடம், செல்லக்குட்டி, சித்தி உன் கூட வரவா இல்லை போகவா என்று கேட்க, சிறு பையன் அவனோ எப்பவும் வராத அப்பா சித்தி வந்ததில் பெருமை பிடிபடாமல் வா சித்தி என்று அவள் கைபிடித்து அழைத்து கொண்டு கார் கதவை திறந்து முன்புறம் சித்தியை ஏறச் சொல்லி அவனும் அவளுடன் ஏறி உட்கார்ந்து அப்பா வாப்பா என்று குஷியாக சொல்வான். சமரவேலிற்கு சங்கடமாகத்தான் இருக்கும். அவன் காரின் அந்த முன்புற சீட் அவன் மனைவிக்கு உரியது. இதுவரை அவன் அம்மா கூட இந்த காரில் ஏறியது இல்லை. மாமியார் வீட்டு ஆட்கள் பின்பக்க சீட்டில்தான் அமர்வார்கள். இன்று மகன் புரியாமல் இப்படி செய்தது அவனுக்கு பிடிக்கலை என்றாலும் உட்கார்ந்தவளை எழுந்து பின்னாடி போ, பின்னாடி போய் உட்காரு என்றா சொல்ல முடியும்? அப்படி சொல்ல முடியாமல் முகம் இறுக டிரைவர் சீட்டில் அமர்ந்து கார் ஓட்டினான். சின்ன பையன் இவன்தான் புரியாமல் இங்கே உட்கார சொல்கிறான் என்றால் இவளுக்கு தெரியாதா இது அவள் அக்காவின் இருக்கை என்று? இவளா இங்கே உட்காரக்கூடாது என்று பின்னால் போகாமல் சட்டமாக உட்கார்ந்து இருக்கிறாள் பாரு. என்ன பண்றது, எல்லாம் என் மகனுக்காக என்று அவன் பல்லை கடித்து கொண்டு காரை ஓட்டினான். அவன் முகத்தில் எதையும் காட்டலை என்றாலும் அவன் மனநிலை நித்யாவிற்கு புரிந்துதான் இருந்தது. அவன் எரிச்சலை வெளியே காட்டாத மாதிரி இவளும் தன் குதூகலத்தை வெளியே காட்டாமல் ஏதோ விகனிடம் உருகி குழைந்து கொண்டு இருந்தாள். இந்த சின்ன பையனுக்கு என்ன தெரியும்? அம்மா இறந்தது அவனுக்கு பெரிய இழப்பாக தெரியலை. காரணம், உயிரோடு இருந்தபோது தாயாக அவனை தொட்டு தூக்கி ஆத்தி போத்தி வளர்க்கலை, அன்பு காட்டலை. அதனால் அம்மா என்ற உருவம் தெரியும். மற்றபடி அவன் வளர்ந்தது பாட்டி மற்றும் வேலைக்கார பெண்ணிடம்தான். இப்போ அம்மா இறந்த பிறகு அப்பா சித்தி இருவருமே அவனை கொஞ்சி கொண்டாடியது அவனுக்கு ரொம்ப பிடித்தது. இத்தனை நாள் எப்பவும் தாத்தா தான் வந்து TVS எக்ஸலில் அவனை காலையில் பள்ளியில் கொண்டு வந்து விடுவார். மாலையில் வந்து அழைத்து போவார். அவனும் பலமுறை பாட்டியிடம், எல்லா பசங்களுக்கும் அவங்க அம்மா அப்பா தான் கூப்பிட வர்றாங்க, ஏன் பாட்டி ஏன் அம்மா அப்பா வரலை என்று கேட்பான். அவரும் தான் என்ன பதில் சொல்ல முடியும்? இப்பத்தான் LKG சேர்ந்திருக்கும் பையன் மற்ற பிள்ளைகளை பார்த்து ஆசைப்படுகிறான் என்று நினைத்தவர், அம்மா உடம்பு சரியில்லாமல் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறா, அதுதான் உன் அப்பாவும் துணைக்கு போகிறதால கூப்பிட வர முடியலப்பா, அம்மா நல்லா வந்த பிறகு உன் அப்பா கூப்பிட வருவார் என்றார். அப்போதும் அம்மா வருவாள் என்று அவர் சொல்லலை. அவருக்குத்தான் தெரியுமே தன் மகளின் கிறுக்குத்தனம். இப்படி எதிர்பாராமல் வந்த மாதிரி நித்யா அப்பா மகனுடன் அவனுக்காக வர்ற மாதிரி இணைந்து கொள்வாள். அப்படித்தான் ஒரு நாள் சமரவேல் மகனை அழைத்து கொண்டு டவுனிற்கு போவது தெரிந்தே அழகாக ட்ரெஸ் பண்ணி மேக்கப் பண்ணி கொண்டு அவள் வண்டியில் கிளம்பி சென்று வண்டியை மறைவாக வைத்துவிட்டு அப்பா மகன் சென்ற அந்த பெரிய துணிக்கடைக்குள் இவளும் சாதாரணமாக செல்வது போல் சென்றாள். சென்ற பின்தான் யதார்த்தமாக அவர்களை பார்ப்பது போல் அதிசயமாக பார்த்து, குட்டிப்பையா ட்ரெஸ் எடுக்க அப்பா கூட வந்தீங்களா என்று கேட்டு அவனை தூக்கி கொஞ்சி கொண்டு அவளே அவனுக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணினாள். என்னடா இது வம்பா போச்சு என்று சமரவேல்தான் விழித்தான். வேறு வழி இல்லாமல் அவள் வாங்குவதை பார்த்து கொண்டு நின்றான். அந்த கடை முதலாளி சமரவேலிடம் பவ்யமாக பேசிக்கொண்டு கடைக்கண்ணால் நடப்பதை பார்த்து கொண்டு நின்றார். அவருக்கு சமரவேலை நன்றாக தெரியும். அவன் மனைவி இறந்ததும் தெரியும். இவள் இவன் கொழுந்தியா என்றும் தெரியும். பலமுறை இவள் அக்காவும் இவளும் இங்கே உடை எடுக்க வந்திருக்கிறார்கள். சமரவேலுக்குத்தான் சங்கடமாக இருந்தது. பிறகு கடைசியா நீயும் உனக்கு வேண்டியதை எடு என்று சமரவேல் சொல்ல, நித்யா இந்த விஷயத்தில் ரொம்ப கராராக இருந்தாள். அவள் தேவை அவன்தான். அவனே தன்னிடம் வந்துவிட்டால் அவன் பணம் தன்னுடையது. பொன்முட்டை இடும் வாத்து அவன். அவனை முகம் சுளிக்க வைக்கக்கூடாது என்று, வேண்டாம் அத்தா, நான் பிறகு வரும்போது வாங்கிக்கிறேன், இப்போ நம்ம குட்டி பையனுக்கு தேவையானதை வாங்கலாம் என்று 4-5 கடைகள் இழுத்து கொண்டு போய் விகனுக்கு தேவையானதை வாங்கினாள். இவர்கள் மூவரும் டவுனிற்குள் அலைந்ததை உறவுக்காரர்களும் பார்த்தார்கள். அதை சமரவேலுவும் பார்த்தான். கண்டிப்பாக அம்மா காதுக்கு இந்த விஷயம் 1க்கு 10 போய்விடும் என்று அவனுக்கும் தெரியும். சரி, முழுக்க நனைந்த பிறகு முக்காடு எதற்கு என்று விட்டுவிட்டான். நித்யாவை பொறுத்தவரை சமரவேலை இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ள வைப்பது முடியாத காரியம். அதற்காக அவன் மறு திருமணமே செய்து கொள்ள மாட்டான் என்று சொல்ல மாட்டாள். ஏனென்றால் தன்மையாவும் அவனும் வாழ்ந்த வாழ்க்கைதான் அவளுக்கு தெரியுமே. அக்கா முட்டாள்தனமான ஆள். சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்பட்டு சண்டை போட்டு மாமியார் வீட்டோடு உறவை முறித்து கொண்டவள். இதற்கு தானும் தன் குடும்பமும் ஒரு காரணம் என்று தெரியும். வெறும் 3 மாத வாழ்க்கைக்காக ஒருத்தன் தன் வாழ்நாளை வீணடிக்க மாட்டான். தன்மையா நோயாளியா காலம்பூரா இருந்திருந்தால் சாமியாராகவே இவர் கடைசி வரை இவனும் வாழ்ந்திருப்பான். தன்மையாவை வைத்துக்கொண்டு மறு திருமணம் செய்திருக்கவே மாட்டான். ஆனால் இன்று அவன் கைப்பிடிக்க அவன் அக்கா மகள் பேரழகி காத்திருக்கிறாள். அவள் அழகின் முன் தன்மையா வெகு சாதாரணம். ஆனாலும் குழந்தை வேண்டும் என்று குடும்பத்தை எதிர்த்து கொண்டு திருமணம் செய்தான். இன்று அக்கா மகளை கைப்பிடிக்க எந்த தடையும் இல்லை. மொத்த குடும்பமும் அதற்காகத்தான் காத்திருக்கு. ஆனால் விகனை வைத்துத்தான் இவனை சாய்க்க முடியும். அதற்காகத்தான் ஊர் உறவுகளிடம் இவர்கள் சுற்றுவதாக பரவட்டும். பிறகு அம்மா அப்பாவை விட்டு ஊருக்குள் இப்படி பேச்சு பரவி போச்சு, இவளை கல்யாணம் பண்ணிக்க யாரும் முன்வரலை, நீங்க தான், நாங்கள் என்ன செய்வோம், ஒரு பெண்ணைத்தான் இழந்துட்டோம், இப்போ இவளும் ஏதாவது பண்ணிக்கிட்டா எங்களுக்கு வேற நாதி ஏது, நாங்கள் அனாதையாக ரோட்டில் தான் திரியணும் என்று டயலாக் பேசி இவனை குற்ற உணர்வில் தள்ளி இவனை வலையில் சிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தாள். முடியுமா? செல்லக்கண்ணு அன்றே மகனிடம், சமரு, உன் பொண்டாட்டி செத்து 2 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. இனியும் இப்படி தனியாக இருக்கக்கூடாது. உனக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணுறேன் என்றார். இதை சமரவேலுவும் எதிர்பார்த்துத்தான் இருந்தான். சொந்தக்காரங்க கண்ணில் பட்ட பிறகும் இந்த பேச்சு கூட வரலைனா தான் ஆச்சரியம். நான் நினைத்தபடியே வந்துவிட்டது. எனக்கு கல்யாணமே வேண்டாம், நானும் என் மகனும் இப்படியே இருந்துட்டு போகிறோம் என்றான். அது எப்படி சமரு, நீ வாழ்ந்த வாழ்க்கை 3 மாதம், அதுக்காக நீ தனியாகவே இருக்க முடியுமா? உனக்குன்னு ஒரு குடும்பம் வேணும், மனைவி மகன் என்று நீ சந்தோஷமா வாழணும். உன் அப்பா மட்டும் இப்போ இருந்தா உன்னை சும்மா விடுவாரா சொல்லு என்று கேட்க அவன் வாய் மூடி போனது. அப்பா அவர் இறந்த பிறகு சமரவேல் நிறைய அடிபட்டு விட்டான். தொழிலில் பட்ட அடி அனுபவமாக மாற அதையே பிடித்து கொண்டு ஏணிப்படியாக ஏறி சாதித்து காட்டினான். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் பட்ட அடி அதிலிருந்து மீள முடியுமா என்று தெரியலை. சமரு, அம்மா சொல்றத கேளுடா. உனக்கு உன் பேர் சொல்ல ஒரு பிள்ளை வேணும் வேணும்னு சொன்ன மகன் பிறந்து விட்டான். தன்மையா உன் கூட உயிரோடு இருந்திருந்தா அம்மா இதை உன்கிட்ட கேட்பேனா? கேட்கவே மாட்டேன். அவள் இப்போ உன் வாழ்க்கையில் இல்லை. இனியும் எதற்காக தயங்குகிறாய்? மிதுன்யா படித்து முடித்து வேலை பார்க்கிறாள். அவளும் திருமணமே வேண்டாம்னு பிடிவாதம் பண்றா. நீ அவளை திருமணம் பண்ணிக்கொண்டால் எனக்கும் அக்காவுக்கும் இருக்கிற ஒரு பெரிய மனக்குறை தீர்ந்துவிடும். நானும் நிம்மதியா போய் சேருவேன் என்று சொல்ல, நீங்க இப்படி பேசுறது நல்லாவா இருக்கு சொல்லுங்க? நான் மிதுன்யாவை கட்டிக்கிட்டா இந்த ஊர் உலகம் என்ன சொல்லும்? பிள்ளை வேண்டும் என்று கட்டிக்கிட்டான் அவளை. இப்ப பிள்ளை வந்ததும் பொண்டாட்டி எப்ப சாவான்னு காத்திருந்தான் போல, உடனே அக்கா மகளை கட்டிக்கிட்டான்னு இந்த ஊர் பேசாதா என்று அவன் கேட்க, ஊர் ஆயிரம் பேசும், நடந்தது நமக்கு மட்டுமில்லை ஊருக்கும் தெரியும். உன் பொண்டாட்டியை காப்பாற்ற வீடு வாசல் பிள்ளை தொழில் அத்தனையும் போட்டுட்டு நீ மாசக்கணக்கா மெட்ராஸில் இருந்தது இந்த ஊருக்கே தெரியுமே. பேசுகிறவன் ஆயிரம் பேசுவான், நம்ம மனசாட்சிக்கு தெரியுமே என்று செல்லக்கண்ணு பேச, முடியாதுமா, அப்பா சொன்னதுதான் எப்பவும். மிதுன்யாவுக்கு வேற மாப்பிள்ளை பார்க்க சொல்லுங்க, எனக்கு கல்யாணமே வேண்டாம் என்றான் செல்லக்கண்ணு. அப்படியா? அப்படி விட்டு விடுவாரா என்ன? மகனை பார்க்கும் போதெல்லாம் நச்சரிக்க ஆரம்பித்து விட்டார். அங்கே மிதுன்யாவும் திருமணமே வேண்டாம் என்று பிடிவாதமாக இருக்க அன்னமயிலுக்கு மீண்டும் மனம் நொறுங்கி போனது. சமரவேலுக்கு மகளை கட்ட ஆசைப்பட்டார். சொந்த தம்பி தன் மகளிடம் இருக்கும் குறையை பெரிதுபடுத்தாமல் கட்டிக்கொள்வான் என்று எதிர்பார்த்தார். ஆனால் தனக்கு ஒரு வாரிசு வேண்டும், மிதுன்யாவை திருமணம் பண்ண முடியாது என்று அவன் மறுத்துவிட்டதும் முதலில் ஏற்றுக்கொள்ள முடியாமல் திட்டி சாபம் விட்டாலும் பிறகு அவனை பற்றி புரிந்ததும் எப்படியோ அவன் பிள்ளை பொண்டாட்டி கூட சந்தோஷமாய் இருந்தா சரி என்றுதான் நினைத்தார். தன்மையா இறந்த போதும் தம்பி இப்படி சின்ன வயதில் துணையை இழந்து தனிமரமா நிற்கிறானே என்றுதான் தோன்றியது. ஆனால் வருடம் சென்ற பிறகு உறவினர்கள் மிதுன்யாவை சமரவேலுக்கு கட்ட வேண்டியதுதானே என்று கேட்ட பிறகுதான் செய்யலாமே என்ற ஆசை வந்தது. ஆனாலும் தம்பி ஒத்துக்கொள்வானா என்ற சந்தேகம் இருந்தது. மிதுன்யாவும் திருமணமே வேண்டாம் என்று சொல்ல தம்பியும் மறுத்துவிட்டதாக அம்மா சொன்னதை கேட்ட அன்னமயிலுக்கு இடியே தலையில் விழுந்த மாதிரி இருந்தது. தன் மகளின் வாழ்க்கை இனி மலரவே மலராதா என்று அன்னமயில் மனதிற்குள் உடைந்து போனாள். எந்நேரமும் மகளை நினைத்து அவளுக்கு என்று ஒரு குடும்பம் இல்லாமல் போய்விட்டதே என்று மனதிற்குள் குமைந்து குமைந்து ஒரு நாள் நெஞ்சை பிடித்து கொண்டு மயங்கிவிட்டார்.